100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையை மறவாத மேஷம் ராசிக்கார அன்பர்களுக்கு என் அன்பு வணக்கம். இந்த பிப்ரவரி மாதம் 2024 என்னவெல்லாம் நடக்க போகின்றது? பணவரவு அதிகமாக இருக்குமா? குடும்பத்தினுடைய நிலை சிறப்பாக இருக்குமா? திருமண வாழ்க்கை எப்படி அமையும்? திருமண பொருத்தம் கைகூடி வருமா? புத்திர பாக்கியம் எந்த நிலையில் இருக்க போகின்றது? தொழிலெல்லாம் சிறப்பாக அமையுமா? மிக முக்கியமாக இந்த மாதம் மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போகும் மாதமாக அமைய போகின்றதா? தெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரியான ஏகப்பட்ட குழப்பங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு தெளிவான மிகவும் ஆச்சரியமான பல உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி ஆண்டவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசிக்காரர்களே, இந்த 2024 பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு தடைப்பட்ட வேலைகள் முடிய போகின்றது. செலவுகள் அதிகரிப்பதால் பணம் சம்பந்தமாக நிறைய மன அழுத்தத்தையும் சந்திக்க நேரிடலாம். ஆனால் வருமானம் தொடரும். உங்களுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் வரும். மிக முக்கியமாக எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய 11வது வீட்டில் தங்கி உங்களுடைய எல்லா சவால்களையும் சமாளித்து உங்கள் எதிரிகளை தோற்கடித்து முன்னணியில் இருக்க போறீங்க. செயல்திறன் அதிகரிக்க போகின்றது. இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்துல சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பார். இது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். அரசு வேலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை பெறுவீங்க. வியாபாரம் செய்கிறவங்களும் சிறப்பாக இருப்பீங்க. லாபகரமானதாக வியாபாரம் இருக்க போகின்றது. இந்த மாதம் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. மிக மிக முக்கியமாக இந்த மாதம் நீங்க பார்க்க போறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 9வது வீட்டில் இருப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகின்றது. இதுவரை குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். நீங்கள் அமோகமான ஒரு வாழ்வை வாழ போறீங்க. உங்களுடைய உறவில் எவ்வளவு வலுவாக இருக்கிறீர்கள் அப்படின்றத இந்த மாதம் புரிய வைக்க போகின்றது. உங்கள் 5வது வீட்டை பார்க்கும் சனி பகவான் சில சோதனைகளை தந்தாலும் நன்மையே செய்வார் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். 10ஆம் வீட்டில் சூரியனும் 11வது வீட்டில் சனியும் முதல் வீட்டில் குருவும் இருப்பதால பொருளாதார ரீதியாக நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய நிதி சவால்கள் அனைத்தும் குறைய போகின்றது.
மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் உங்களுடைய செலவுகளை பெரும் அளவில் அதிகரிக்க போறாரு. அதனால கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க, செலவு பண்ணுங்க. ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் 9வது வீட்டில் பெயர்ச்சித்து அதன் பிறகு 10வது வீட்டிற்கு வருவதால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகின்றது. 11வது வீட்டில் இருக்கும் சனி பகவான் உடல் நல கோளாறுகளை நீக்கி பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் தருவார். ஆனால் 12ஆம் வீட்டில் ராகு அமர்வதால், கேது 6வது வீட்டில் அமர்வதாலும் உடல்நல கோளாறுகள், சிறு சிறு உடல்நல கோளாறுகள் அவ்வப்போது ஏற்பட்டு உங்களுக்கு தொந்தரவுகளை செய்யலாம். ஆனால் பெரும் அளவில் பாதிப்புகள் இருக்காது. அடுத்ததா உங்களுடைய ராசிக்கான மிக முக்கிய பலன்களை பற்றி பார்க்கலாம். தனம் தொடர்பான செயல்பாடுகள்ல சிந்தித்து செயல்பட வேண்டும். குடும்பத்துல சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் ஏற்பட போகின்றது. வீடு மாற்றம் மற்றும் தொழில் சார்ந்த துறைகள்ல மாற்றம் செய்வதற்கான சூழ்நிலைகள் அமைய போகின்றது. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ள வேண்டும். அன்பும் அமைதியும் கலந்த பேச்சுகள் உங்களின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்த போது. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிராக செயல்பட்டவர்கள் விலகி போயிடுவாங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைய போது. தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்வதன் மூலமா சாதகமான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் ஏற்பட போகின்றது. வாகன பயணங்கள்ல மித வேகம் மிக நன்று. எதிர்பாராத சில தகவல்களின் மூலமாக விரயங்கள் ஏற்பட போகின்றது. உழைப்புக்கான ஊதியம் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். அதனால கோவப்படாதீங்க. ஐயோ நம்ம உழைச்சிட்டுமே, நம்ம உழைப்புக்கு உண்டான காசு கிடைக்கலையே, ஊதியம் கிடைக்கலையே அப்படின்னுட்டு கஷ்டப்படாதீங்க. அதற்கு உண்டான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன கொஞ்சம் சற்று காலதாமதமாக கிடைக்கும். அதனால கோவப்படாதீங்க. வீண் பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்வீங்க. ஆன்மீகம் ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. வியாபார பணிகள்ல ஒரு விதமான மந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சமாளிப்பதற்கான உதவிகளும் கிடைக்க போது. எதிர்பாராத சில புதிய பயணங்களின் மூலமா அனுபவங்கள் ஏற்படும். தடைபட்டு போன வெளியூர் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்க போது. உணர்வு பூர்வமாக செயல்பட போறீங்க. உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வோட இருங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்க போது. வீண் வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளணும். சிலருக்கு விபரீத ராஜயோகம் உண்டாக போது. கடல் கடந்து செல்லும் எண்ணம் வரும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாக போது. புதிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த முடிவு காலதாமதத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக குடும்பத்தினுடைய நிலையை பற்றி பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து நீங்க செயல்பட போறீங்க. சகோதரர் வகையில சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூட போது. தந்தையின் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனமா இருக்கணும். தேவையற்ற வாக்குறுதிகளை குறைத்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் உண்டாக போது. தர்ம காரியத்துல மனம் லயிக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முதற்கட்ட பணிகளை நீங்க மேற்கொள்ள போறீங்க. குடும்பத்தில் இருக்க மூத்தவர்கள், நெருக்கமானவர்களின் மூலமா அடிக்கடி எதிர்பாராத சில செலவுகள் உண்டாக போது. கேளிக்கைகளில் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்க போறீங்க. குடும்ப ரகசியங்களை யாருக்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளாதீங்க. சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகின்றது. கணவருடன் அடிக்கடி பயணம் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அமையப் போகின்றது. நேர்மறை சிந்தனைகள் மேம்படுத்தவும், அதாவது எந்த நேரமும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்க, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக போகின்றது. பிள்ளைகளால் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்க போகின்றது. பிள்ளைகள் உங்களுக்கு மிக பெரும் சொத்து அப்படின்ற சொல்லலாம். அவங்களால உங்களுக்கு கிடைக்க போகும் நன்மைகளை அவ்வளவு சுலபமாக சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகளை பிள்ளைகளால் அடைய போறீங்க. குடும்பம் அமோகமாக இருக்க போகின்றது. அடுத்ததாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகின்றது அப்படின்ட்டு பார்க்கலாம். உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் ஒரு மாற்றமான வாய்ப்புகள் உண்டாக போது. பணிபுரியும் இடத்துல ஆர்வமின்மையும் சில நேரங்களில் மரியாதை குறைவும் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான முடிவுகளை எடுப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமா பணியில் உண்டாகும் தாமதத்தை குறைக்க முடியும். அரசு துறைகளில் இருப்பவங்களுக்கு மதிப்புகளில் மாற்றம் நேரிடலாம். திடீர் விரய செலவுகள் வரும். உங்களுடைய பேச்சில் கவனமும் நிதானமும் இருக்கணும். உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யும் இடத்துல தங்களுடைய வேலையை மற்றவர்களிடம் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதாவது அவங்க தானே இவங்க தானே அப்படின்ட்டு கண்மூடித்தனமாக உங்களுடைய பொறுப்புகளை அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா உங்களுடைய வேலைக்கே பிரச்சனையாகிவிடும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அடுத்ததாக வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ட்டு பார்க்கலாம். வியாபார செயல்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்பட போது. தொழில் முதலீட்டை கவனமாக கையாள்வது நல்லது.
தனம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். புதிய வியூகங்களில் எண்ணிய பலன் கிடைக்க போது. அலைச்சலும் தாமதமும் ஏற்பட போது. கமிஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட் புரோக்கர் சார்ந்த தொழிலில் விவேகமாக இருக்கணும். அரசு தொடர்பான ஆதரவு கிடைக்க போது. வியாபாரம் நிமித்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் எந்த வியாபாரத்தை செய்தாலும் அது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை குடும்ப உறுப்பினர்களிடம் ஆலோசித்து வியாபாரத்தை தொடங்குங்க. வியாபாரம் அமோகமாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக கலை ரீதியாக இருப்பவங்களுக்கும் கலைஞர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமையப்போகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். கலைஞர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி பெற போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போது. சக கலைஞர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறைய போது. துறை சார்ந்த பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்க போது. ஒத்துழைப்பும் கிடைக்க போது. அடிக்கடி வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் செய்வதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் வரப்போகின்றது. நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கு உண்டான வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகின்றது. எவ்வளவோ திறமையை வெளிப்படுத்திட்டோம், ஆனால் எந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்க மாட்டுதே அப்படின்னுட்டு ஏங்கி கொண்டிருக்கும் சினிமா வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டம், அருமையான மாதமாக இருக்க போகுது அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். வரப்போகும் அந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ளுங்க. அமோகமான ஒரு இடத்துக்கு வரப்போறீங்க. அடுத்ததாக அரசியல் ரீதியாக இருப்பவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் எப்படி அமையும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக இருப்பவங்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். இந்த மாதத்துல கட்சி தொடர்பான செயல்களில் பொறுப்புகள் அதிகரிக்க போது. எதிலும் மனம் தளராமல் செயல்படுவது ரொம்பவே முக்கியம். கடினமான சிக்கல்களையும் எளிமையா செய்து முடிப்பீங்க. நேர்மை எண்ணத்துடன் செயல்பட்டா வெற்றி உங்க பக்கம்தான், வெற்றி வாகை சூடுவீங்க. தலைமை பொறுப்பில் இருப்பவர்களிடம் நிதானமா இருங்க. அதையும் தாண்டி மக்களிடம் பேசும்போது, பொதுமக்களிடம் பேசும்போது நிதானம் தேவை. விவேகத்தோட பேசுங்க. ஏனோ தானோ என்று பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். அப்படியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகின்றது. அதனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. மிகவும் முக்கியமாக இந்த மாதத்துல உங்களுக்கு கட்சி ரீதியாக பெரும் பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரப்போகின்றது. வருகின்ற இந்த காலகட்டத்தில் வரப்போகின்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. எவ்வளோ காலம் கட்சிக்காக உழைத்துட்டோம், சரியான ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கலையே, ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னுட்டு ஏங்கி கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகின்றது. நீங்கள் வாழ்வின் உச்சிக்கே செல்ல போறீங்க அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம்.
அடுத்து நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு இவ்வளோ பார்த்துட்டோம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் எப்படி அமையும் அப்படின்ட்டு பார்க்கணும் இல்லையா? மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்பட போது, சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலைகள் மறைய போது, போட்டிகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவீங்க. உடற்பயிற்சி சார்ந்த செயல்களை மேற்கொள்வது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. முயற்சியை அதிகப்படுத்துவதன் மூலமா தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெற போறீங்க. மிக முக்கியமாக எதிர்வரும் தேர்வுகளில் நீங்க எதிர்பார்த்ததை விடவே அதிக அளவிலான மதிப்பெண்கள் பெற போறீங்க. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றிகள் கிடைக்க போகின்றது. முயற்சி மட்டுமே செய்யுங்க, வெற்றி தானாக வரும். மிக மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்க போகின்றது, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அடிக்க போகின்றது. ஆகையால மாணவர்கள் ஒரு சிறப்பான நிலையை அடைய போறீங்க அப்படின்னுட்டு எந்தவித தயக்கமும் இன்றி உறுதியாக சொல்லலாம். அடுத்து கடைசியாக உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது உடல் நலக்குறைவு ஏற்பட சற்று வாய்ப்பு இருக்கு. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு வேணும். செயல்களில் பதற்றமின்றி விவேகத்துடன் செயல்படுவது தலைவலி சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கும். நல்லெண்ணெய் பயன்படுத்துவதை அதிகப்படுத்துங்க. இழுபறியான அறுவை சிகிச்சை சார்ந்த முயற்சிகள் நிறைவேறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. அடுத்து கடைசியாக நாம பார்க்க போறது தெய்வ வழிபாடு மற்றும் பரிகாரம். இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல விநாயக பெருமான் மற்றும் முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு உங்களால் முடிந்ததை உதவி செய்யுங்க. அதை விட சிறப்பான ஒரு பரிகாரம் இருக்கவே முடியாது அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்கான பலன்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.